வணக்கம் உங்கள் அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள் இது குரோதி ஆண்டு என்று சொல்வார்கள் எந்த குரோதமும் இல்லாமல் அனைவரும் ஒன்றாக இருக்க வேண்டும் பன்முகத் தன்மை கொண்ட பல்லடம் என்றும் அவ்வாறே இருக்க வேண்டும் என்று உங்களுடன் சேர்ந்து நானும் வாழ்த்துகிறேன் தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் மாண்புமிகு திரு மூபே சாமிநாதன் அவர்களே தமிழக தொழில்துறை அமைச்சர் மாண்புமிகு டிஆர்பி ராஜா அவர்களே சென்னை திருவிக்கா நகர் சட்டமன்ற உறுப்பினர் திரு தாயகம் கவி அவர்களே மாவட்ட செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான திரு செல்வராஜ் அவர்களே கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் திரு கணபதி ராஜ்குமார் அவர்களே திமுகவின் நகர கழக ஒன்றிய கழக செயலாளர்கள் அனைவருக்கும் இங்கே கூட்டணி கட்சிகளாக வந்து காங்கிரஸ் மதிமுக விடுதலை சிறுத்தைகள் இந்திய கம்யூனிஸ்ட் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கொங்கு மக்கள் கட்சி இந்தியன் யூனியன் முஸ்லிம் லீக் இவர்கள் அனைவருடனும் சேர்ந்து எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் இங்கே வந்து தங்கள் வீட்டு கல்யாணம் போல இதை நடத்தி கொண்டிருக்கும் மக்கள் நீதி மைய தொண்டர்கள் அனைவருக்கும் வருக வருக புத்தாண்டு வாழ்த்துக்கள் திரு கணபதி ராஜ்குமார் அவர்கள் படித்தவர் பண்பாளர் மேயராக இருந்து கோவையின் வளர்ச்சிக்கு பாடுபட்டவர் அதாவது இவர் பெரிய ஆளுங்க அப்படின்னு சொல்றதை விட ரொம்ப சாதாரணமானவருங்க அப்படின்னு சொல்றதுதான் பெருமை உங்களுக்கு எல்லாம் நினைவு இருக்கலாம் போற்றும் பொழுது நான் சாதாரணன் சாதாரணன் என்று அடிக்கோடிட்டு காட்டுவார் கலைஞர் அவர்கள் அப்படி சாதாரணனாக இருந்தால்தான் தலைவனாக உயர முடியும் காரணம் ஜனத்தொகையில் பெரும்பான்மையினர் சாதாரணர்கள்தான் மக்களுக்கு உதவும் தன்மையினால் இவர் என்னை போல் உங்கள் ராஜ்குமார் ஆனார் பல்லடம் விசைத்தறி ஆயத்த ஆடை பிராய்லர் கோழி வளர்ப்பு விவசாயம் இந்த நான்கு தொழில்கள் தான் சிறப்பாக நடைபெறும் இடம் ஆனால் நன்றாக ஓடிக்கொண்டிருந்த வண்டியை பெட்ரோல் இல்லாமல் ஆக்கியது பெட்ரோல் விலை ஏற்றத்தினால் தான் உலகெங்கும் கச்சா கம்மி கமிக்கு விற்ற போது தன் மக்களுக்கே லாபத்திற்கு விற்ற அரசு இவர்களுக்கு பெயர் ஒன்றிய அரசை தவிர மக்களுடன் ஒன்றாத அரசு ஜிஎஸ்டி கொங்கு மண்டலத்தை கொஞ்சம் அழித்து விட்டது என்றே நான் சொல்வேன் இல்லைங்க அப்படி இல்ல இல்லைங்க யாராவது இங்கே ஒருத்தர் சொன்னா ஏதோ காரணத்துக்காக ஒருவேளை ஜிஎஸ்டி அற்புதமான ஒரு திட்டமாக இருந்தால் இங்கே ஓட்டு கேட்டு கொண்டு வரும் பிஜேபி காரர்கள் ஏன் அந்த திட்டத்தை சொல்லி உங்களிடம் ஓட்டு கேட்க மாட்டேன் என்கிறார்கள் அற்புதமான திட்டம் இதை நாங்கள் தான் கொண்டு வந்தோம் ஓட்டு போடுங்கள் என்று நினைவுபடுத்தினால் ஆபத்து என்பதனால் அதை சொல்ல மாட்டார்கள் அவர்களுக்கே தெரியும் அது பெரிய ஒரு விபத்து என்று நான் அரசியலுக்கும் வருவதற்கு முன்னால் இந்த ஜிஎஸ்டி வரும்பொழுதே எதிர்கொருள் குரல் கொடுத்தவன் சினிமா துறையை அது வெகுவாக பாதிக்கும் என்பதை அந்த தொழில் தெரிந்திருந்ததனால் நான் உணர்ந்தேன் முதன் முதலில் சொன்னேன் அப்பொழுது கோபத்தில் நான் பயன்படுத்திய வார்த்தை தான் இப்பதான் கிழக்கு இந்தியா கம்பெனி வெளியேறுன்னு அனுப்பிச்சு நார்த் இந்தியா கம்பெனி வந்து படுத்துறாங்களே அப்படின்னு கோவப்பட்ட நான் இங்கே நீங்கள் எதிர்கொள்ளும் இங்கே இருக்கும் தொழில்கள் எதிர்கொள்ளும் எந்த பிரச்சனைகளை பற்றியும் மத்திய அரசுக்கு கவலை இல்லை வட மாநில தொழில் அதிபர்களுக்கு சலுகை மேல் சலுகை தந்து கொண்டிருக்கிறார்கள் இது நிஜம் இது நீங்கள் அறிந்த நிஜம் மறுபடியும் அடிக்கோடிட்டு காட்டுகிறேன் அவ்வளவுதான் திருப்பூர் போன்ற நகரங்கள் இங்கே பல்லடம் போன்ற நகரங்கள் உலக தரத்திற்கு முண்டி அடித்துக் கொண்டு பாய்ச்சலில் இருக்கும் பொழுது அதை பின்தள்ளியது ஜிஎஸ்டி வரிதான் பங்களாதேஷ் இப்பொழுது நம்மை முந்தி விட்டது அவங்களுக்கு அடக்க விலை பதினேழு நம்ம விட குறைவு பெட்ரோல் டீசல் விலை நம்மை விட குறைவு நிறைய சலுகைகள் சரி நம்ம சலுகைகளை தான் எடுத்துட்டாங்க அதோட விட்டாங்களா இல்ல பங்களாதேஷ்ல இருந்து துணிமணியை இறக்குமதி செய்கிறார்கள் இது மக்களோடு ஒன்றிய அரசா ஒன்றாத அரசா நீங்களே சொல்லுங்கள் அதாவது நீங்கள் எந்தெந்த கடவுளர்களை நம்புகிறீர்களோ அதை எல்லாம் நம்புங்கள் ஆனால் வியாபாரத்தில் ஆங்கிலத்தில் சொல்வார்கள் இதுதான் ஒன்லி thing that works in business. ரூவா நோட்ல ஐ பிரॉमिसடு பே யூ so much so அது ٹرسٹ பண்ணி எழுதி கொடுப்பாங்க. முடிஞ்சா கொடுக்கறேன்னு எழுதி அந்த ரூவா நோட்டுக்கு வேல்யூவே கிடையாது. இது முடிஞ்சா சத்தியங்கள் தான் இவர்கள் செய்யும் சத்தியம். எனக்கு ஒரு கோவமும் இல்ல. நல்லது நடக்கற சாய்ல் தெரிஞ்சாலே நான் கையை தூக்கி பாராட்டுகள் சொல்லிடுவேன் அப்படித்தான் முதல்ல இவங்க பண மதிப்பீடை குறைக்கும் பொழுது கருப்பு பணத்தை எல்லாம் காணாத அடிச்சிருவாங்க நம்பி ஒரு பாராட்டு கடிதம் போட்டேன் ரெண்டே மாசத்துல அத வாபஸ் வாங்க வேண்டியதாயிடுச்சு இன்று சொல்லுகிறேன் இந்தியாவின் ஜனத்தொகையில் பெண்கள் ஜனத்தொகையில் நாற்பத்தி மூன்று விழுக்காடு பர்சன்ட் தொழிற்சாலைகளில் வேலைக்கு போவார்கள் தமிழ் பெண்கள் இப்ப சொல்லுங்க திராவிட மாடல் நல்ல மாடலா இல்லையா ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல உலக வல்லரசாக இந்தியா மாறும் என்று கொள்ளுகிறார்கள் இன்றைய நிலை முப்பத்தி அஞ்சு பர்சன்ட் குழந்தைகள் அரை பட்டணி மால் நியூட்ரிஷன் என்று சொல்வார்கள் ஆங்கிலத்தில் அவர்கள் பலமான தசை வலுமிக்க தொழிலாளர்களாக வர வாய்ப்பு இருக்குமா என்பது யோசித்துத்தான் பார்க்க வேண்டும் இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இன்றைய குழந்தைகள் வேலைக்கு தயாராகி விடுவார்கள் இதே அறைவயத்துடன் எப்படி நீங்கள் வல்லரசாக முடியும் போர் வேகத்தில் இதை கவனிக்க தவறினால் நீங்கள் வல்லரசாக முடியாது இந்தியாவில் என்று சொல்லிக் கொண்டிருக்கும் இந்த நாட்டில் காலை உணவும் அழித்து உங்களை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பும் ஒரு மாநிலம் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் மதிய உணவுடன் சேர்த்து காலை உணர்வையும் கொடுக்க தொழிந்து விட்டார் பணம் நிறைய இருக்கு கொடுப்போங்கிறதுக்காக இல்ல பணம் கொடுக்க வேண்டிய பணத்தையே அவங்க கொடுக்கல இருந்தாலும் திட்டங்கள் நடந்து கொண்டே இருக்கின்றன இந்த சுயநலம் தான் நமக்கு வரி போட வைக்கிறது பணக்காரனுக்கு வரியை குறைக்க வைக்கிறது இங்கே முதலீட்டாளர்கள் மாநாடு இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இலவச பஸ் வசதி பெண்களுக்கு மாத ஊதியம் இல்லத்தரசிகளுக்கு என்று அடுக்கிக் கொண்டே போகலாம் இன்னொரு முறை திராவிட மாடலை கிண்டல் செய்யாதீர்கள் அது உங்களையே நீங்கள் கேலி செய்வதாகும் தம்பி உதயநிலை ஸ்டாலின் அவர்கள் விளையாட்டுத்துறை துணை வளர்ச்சிக்காக பல முன்னெடுப்புகளை செய்து கொண்டிருக்கிறார் எனக்கு தெரியும் உலக அரங்கில் தமிழை நிறுத்துவதற்கான தமிழ்நாட்டை நிறுத்துவதற்கான ஏற்பாடுதான் அது அது நடக்கும் யார் கண்டார்கள் இந்த வீதியில் இருந்து ஒரு ஒலிம்பிக் சாம்பியன் உருவாகலாம் இதையெல்லாம் மனதில் கொள்ளுங்கள் நான் சொன்னேனே வியாபாரத்தில் ட்ரஸ்ட் தான் முக்கியம் ஹோப் மூட நம்பிக்கை இவை எல்லாம் உதவாது பகுத்தறிந்து சிந்தியுங்கள் உதயசூரியன் சின்னத்தில் இவருக்கு ஓட்டு போடுங்கள் உங்கள் குரல் பாராளுமன்றத்தில் ஒலிக்க வேண்டும் அப்படி ஒலித்தால் நாளை நமதாகும் 頑張って。Nah, <laughs>